இந்த காட்சி உதாரணம் வெட்ட வேண்டாம் சொல்லுங்கமா சும்மா இருப்பா சின்ன பிள்ளை மாதிரி அடம்பிடிக்காத மரத்துல இருந்து உதுந்து குப்பை குப்பையாயிடுது அது போய் டிரைனேஜ்ல மாட்டிக்கிது அதனால அக்கம்பக்கத்துல இருக்கிறவங்கள திட்டுறாங்க

என்னால நினைக்க முடியல அந்த மாமரத்து நாயில் நானும் தங்கச்சியும் உட்காந்து படிச்சது சின்ன வயசுல ஊஞ்சல் கட்டி ஆடுனது அணில் கடைச்சு போட்ட அந்த மாங்காய்க்காக நானும் தங்கச்சியும் சண்டை போட்டது இந்த எல்லாம் அந்த ராத்திரி முழுக்க என்னை தூங்க விடலை கொஞ்சம் விலைக்கு பொறுத்துக்க மனுஷங்களோட உயிரை காப்பாத்துறதுக்கு ஊசி போடுவாங்களே அது மாதிரி தான் அவ்வளவுதான் சீக்கிரம்மா வாங்கல அங்க பாருங்க மரத்தை வைக்கிறதா இல்ல என்ன ஆச்சு சந்தோஷம் தானே அண்ணா உண்மையா சொல்லுங்க இது உங்க வேலை தானே தீமான் பெரியப்பா சொன்ன மாதிரி ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் நான் என்னுடைய தங்கச்சி என்னுடைய தம்பி எங்க அப்பா எங்க அம்மா எல்லாருமே அவங்கவுங்க பிறந்த நாளைக்கு ஒவ்வொரு மரக்கன்றை வந்து நட்டுட்டு வரும் போடி போடி மேல போட்டோமா பண்ணலாமா ஆமா <Noise/> <Overlap/>